வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற பதிவானது தினந்தோறும் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரும், அதாவது குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயங்களை தினந்தோறும் நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அந்த விஷயங்களைத்தான் தினந்தோறும் நமது சேனலிலே வரு தாங்கள் அனைவரும் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தினந்தோறும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய தினம் ஒரு தகவல் பதிவானது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, பூலோகம் முழுவதுமே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள உண்மையான விஷயம் என்னவென்றால், ஆண் பெண் ஆகிய இரண்டு குழந்தைகளும் தினந்தோறும் காலையில் எத்தனை மணிக்கு தூங்கி இரவு தூங்கி எழுந்து காலையில் எழுந்து காலை முதல் இரவு வரை தூங்கும் வரை என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆகவே இந்த வீடியோ பதிவினை குழந்தைகள் அனைவரும் அவசியம் பார்த்து அதன் பிரகாரம் தினந்தோறும் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதாவது ஒவ்வொரு குழந்தைகளும், அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் யாராக இருந்தாலும் சரி, அந்த குழந்தைகள் அதிகாலையிலேயே நான்கு மணிக்கு எழுந்து விட வேண்டும். எழுந்த உடனேயே என்ன பண்ணணும் அப்படின்னா, போய் உங்களுடைய பல்லை நல்லா தேய்ச்சிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா காலை கடன்களை முடித்து விட்டு நன்றாக மூஞ்சி கை காலை அனைத்தையும் அலம்பி விட்டு உங்களுடைய தாயார் தகப்பனார் அவர்களுடைய திருப்பாதங்களில் முதலில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு உங்களுடைய பாட புஸ்தகத்தை எடுத்து வைத்துக்கொண்டு படிக்க வேண்டும். அதாவது இந்த நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே படித்தேன்னா, எழுதியும் பார்த்தேன்னா, ஒரு முறை படித்தால் போதும், ஒரு முறை எழுதினால் போதும். அது அப்படியே உங்களுக்கு வந்து மூளையில் போய் பிரமாதமாக அது பதிந்து விடும். அதன் பிறகு உங்களது போய் ஸ்நானம் பண்ணிட்டு வந்து குளிச்சுட்டு வந்து நீங்களே உங்களுடைய வஸ்திரங்களை, அதாவது உங்களுக்கு வந்து பள்ளிக்கூடத்துக்கு வேண்டிய உடைகள் இருக்கும், அந்த உடைகளை போட்டுக்கொண்டு காலை சிற்றுண்டியை சாப்பிட்டு விட்டு என்னென்ன புஸ்தகங்கள்லாம் இன்றைக்கி எடுத்துகிட்டு போகணுமோ அதெல்லாம் எடுத்து பையில் வச்சுண்டு மத்தியானத்துக்கு வேண்டிய ஆகாரத்தையும் எடுத்து வச்சுண்டு பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பி போகணும். பள்ளிக்கூடத்துக்கு போனேன்னாக்கா அங்கே ஆசிரியர் வந்து உங்களுக்கு பாடம் எடுப்பார். அதாவது ஆங்கிலம், தமிழ், கணிதம், அறிவியல், வரலாறு அப்படின்னுட்டு இருக்குது. அதை எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வாத்தியார் வருவார். அவர் ஆசிரியர்கிறவர் யாருன்னாக்கா உங்கள் எல்லாருக்கும் குரு. அந்த ஆசிரியர் வந்து பாடம் எடுக்கும்பொழுது அந்த பாடத்தை உன்னிப்பாக கவனிக்கணும். அந்த பாடத்தில் ஏதாவது சந்தேகம் வந்ததுன்னா ஒரு முறைக்கு இருமுறை உங்களது ஆசிரியரையே கேட்டு அதற்கு விளக்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆசிரியர்களிடம் மிகவும் பணிவோடு நடந்து கொள்ள வேண்டும். பிறகு மாலை வேளையிலே மீண்டும் நீங்கள் உங்களது கிரகத்திற்கு வீட்டுக்கு வந்து விடுவீர்கள். பள்ளிக்கூடம் விட்டவுடன் வந்த உடனேயே என்ன பண்ணணும்? முதல்ல கை கால் அலம்பணும். பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு போயிட்டு வந்த அந்த துணிமணியை கழட்டி வச்சுட்டு வேறு ஒரு துணிமணியை போட்டுண்டு நீங்கள் எத்தனை மணிக்கு வரையிலோ அதிலேருந்து ஒரு மணி நேரம் தாராளமாக விளையாடுங்க, பிரமாதமாக விளையாடுங்க, உடம்புக்கு எக்ஸசைஸ் கொடுங்க. கொடுத்துட்டு ஒரு ஆறரை மணி ஆயிடுத்துன்னா அந்த ஆறரை மணிக்கு என்ன பண்ணுறேன்னா உட்காந்துட்டு ஏதோ பாலோ இல்லை ஹார்லிக்ஸோ ஏதோ சாப்பிட்றீங்களோ சாப்பிட்டுட்டு அன்றைக்கி என்னென்ன பாடங்கள்லாம் நடத்தி கொடுத்தாலோ பள்ளியில் அந்த பாடங்கள் அனைத்தையும் எழுத வேண்டும்.
ஒரு எட்டு மணி ஆச்சுன்னா உடனே இரவு சாப்பாடை சாப்பிட்டுட்டு ஒரு மணி நேரம் அப்படியே தொலைக்காட்சியை பார்த்துட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் படுத்துடணும். ஒம்பது மணிக்கெல்லாம் படுத்துட்டு மறுபடியும் அதே போல் கார்த்தால நாலு மணிக்கெல்லாம் எழுந்துருக்கணும். அதாவது இரவு நேரங்களில் படிக்கக்கூடாது. ஏன் இரவு நேரங்களில் படிக்கக்கூடாது? நீங்கள் பத்து வாட்டி படித்தாலுனாலும் மண்டையில் ஏறாது. இதுதான் விஷயம். நமக்கு வந்து மூளையில் வந்து கண்டிப்பாக ஏறாது, மனப்பாடம் ஆகாது மனசுக்குள்ளே. ஆனால் அதிகாலையில் நாலு மணிலேருந்து ஆறு மணிக்கு படித்தேன்னா ஒரு முறை அந்த பாடத்தை படித்ததுனால போகிறோம், பிரமாதமாக அப்படியே மனசில் படிஞ்சு பதிஞ்சிடும். நீங்கள் தான் வந்து உங்களுடைய பள்ளியில் முதல் மாணவனாகவோ மாணவியாகவோ கண்டிப்பாக வருவீர்கள். அதில் சந்தேகமே கிடையாது. அதே மாதிரி ராத்திரி பதினோரு மணி வரைக்கும் தூங்குறது, டிவியை பார்க்குறது, கைபேசியை பார்க்குறது, கைபேசியிலலாம் விளையாடுறதெல்லாம் விட்டுருங்கோ. அது வந்து கைபேசிங்கிறது எதுக்கு தெரியுமா? முக்கியமாக நமக்கு வந்து பாடங்கள் ஏதேனும் இருக்குது அப்படின்னாக்கா அந்த பாடங்களை மட்டும்தான் பார்க்கலாமே தவிர மற்றபடி விளையாட்டுகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை விளையாடக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய புத்தியானது அந்த விளையாட்டில் போயிடுமே தவிர பாடத்தில் வந்து நம்மளுடைய புத்தியானது செலுத்த முடியாது. இதுதான் விஷயம். இதை கூடுமான வரைக்கும் குழந்தைகள் வந்து கடைபிடித்தீர்களே ஆனால் நிச்சயமாக நூற்றுக்கு இரநூறு சதவிகிதமே உங்களது உடல் ஆரோக்கியமானது நன்றாக இருக்கும், படிப்பானது நன்றாக இருக்கும், வாக்தேவி மகா சரஸ்வதியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமானது உங்களுக்கு கிடைக்கும். சகலவிதமான விஷயங்களும் உங்களுக்கு, அதாவது பாசிட்டிவ் எனர்ஜி, உங்களுடைய உடம்புல பாசிட்டிவ் எனர்ஜி நிறைய இருக்கும். அதனால் ஆண்கள் பெண்கள் ஆகிய இரு குழந்தைகளும் தயவு செய்து இந்த பதிவை பார்த்துவிட்டு இன்று முதலாவது அதன் பிரகாரம் கடைபிடித்து கொள்ளுங்கள். குழந்தைகள் கடைபிடிக்க வேண்டியதற்கு முக்கியமாக பெற்றோர்கள் அவர்களை அந்த அதன் பிரகாரம் செய்து வைக்க வேண்டும். பெற்றோர்கள்ட்ட தான் இருக்குது இந்த விஷயம். அதனால் பெற்றோர்கள் தான் குழந்தைகளை இந்த மாதிரி வளர்க்கணும். அப்போ தான் அந்த குழந்தைகளுக்கு எது நல்லது எது கெட்டதுங்கிறது புரியும். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நாளை மற்றொரு பதிவுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.